வீட்டு வாசலில் மெல்லிய மழை துளிகள் தொற்றியிருந்தன. நான், ரவி, நீண்ட நாட்களுக்குப் பிறகு கல்லூரி விடுமுறைக்காக வீட்டுக்குத் திரும்பி வந்திருந்தேன். வீட்டு வாசல் பழைய வாசனையை நினைவூட்டியது. ஆனால் அதில் புதிய ஒன்று கலந்திருந்தது. அனு அண்ணியின் நறுமண வாசனை. அண்ணன் வேலைக்காக வெளிநாட்டுப் பக்கம் சென்றிருந்தார். வீட்டில் நானும் அனு அண்ணியும் மட்டுமே இருந்தோம். மழை தூறிய அந்த மாலை நேரங்களில் வீடு வெறிச்சோடியது. சில நேரங்களில் நம்மைச் சுற்றியிருக்கும் நிசப்தமே மனதின் ஓசையை மிகுதியாக்கிவிடும். அண்ணி அழகின் ஓர் அமைதியான நிழல் போல வீட்டு வேலைகளில் மூழ்கியிருந்தாள். அவளுடைய நெளிந்த விழிகள், மென்மையான சிரிப்பு எப்போதும் ஒரு இளகிய அழகு பரப்பிவிட்டது. ஒரு மாலை மழை வேகமாக பெய்தது. மின்னல் படர்ந்த ஒளியில் ஓர் ஒற்றை விளக்கு மட்டும் அறையில் நன்கு ஏறிக்கொண்டிருந்தது. அண்ணி சாயங்கால சாய்ந்தபடி சில்லறை நூல்கள் சில புரட்டிக் கொண்டிருந்தாள். அவளது மேனியில் மழையின் மென்மை ஒளிவிட்டது போலிருந்தது. நான் நெருங்கி அமர்ந்தேன். விழிகள் விழிகளைத் தேடியது. வார்த்தைகள் தேவைப்படவில்லை. அழகு மெல்ல சுவாசமாக உந்தல் போல பரவியது. அண்ணி மெதுவாக சொன்னாள். ரவி, வீட்டிலேயே இருப்பது ஒருவிதமான தனிமைத் தேக்கமாயிருக்கிறது. சில சமயங்களில் நெருக்கம் தேவைப்படும். அந்த சொல்லாடல் ஒரு பரிசளிப்பு போல இருந்தது. அந்த மழைக்காத்தில் நம் மனங்கள் ஒன்றாக மெதுவாக பறந்தன. தன்னிசைவாக ஒரு பூ கூந்தல் தொங்கியபடி இருளின் இரவோசையில் அலைந்தது. மன அழகிலும் மரியாதை மீறாத அந்த அப்புறப் பாசத்திலும் இருவரும் வெறும் விழிகளின் மொழியில் தலையசைத்துக் கொண்டிருக்கிறோம். கைகளைத் தொட்டோம். அதிலே ஒரு புனித அன்பும் சிறிய நடுக்கமும் இருந்தது. உணர்வுகள் மூச்சடைக்கும்போது வார்த்தைகள் தேவையில்லை. வெறும் ஒரு சிறிய தொட்டு, ஒரு விரலை ஒரு சுவாசத்தால் வருடுவது போல, அது போதும். அந்த நொடிகளில்தான் காலம் நின்றுவிட்டது போல. அண்ணியின் முகம் ஒரு சந்தோஷ புன்னகையுடன் மலர்ந்தது. அந்த புன்னகை என் மனதில் இடம் பிடித்துவிட்டது. அந்த இரவு மனதுக்குள்ளேயே ஒரு வசந்தமாக இருந்தது. இருவர் மனதிலும் ஒரு மென்மையான இரகசியம் மெதுவாக பூத்துக்கொண்டே இருந்தது. அந்த இரவின் மெளனத்திலும் இருவரும் மனதோடு ஒரு மொழியை பேசினோம். மழை தூறியது தாழ்ந்த சத்தத்தில். அணைத்த உலகத்தில் விளக்கின் வெளிச்சம் அவளது முகத்தின் ஓரம் ஒளிர்ந்தது. அண்ணி மெதுவாக எழுந்து என்னிடம் சாய்ந்தாள். அவளது நரம்புகள் நரம்புகளோடு பேசின. ஒரு சிறு நடுக்கம், ஒரு வெகு மென்மை, ஒரு வெப்பம் என் உள்ளத்தில் அலையெடுத்தது. அவள் விழிகள் ஒரு மலர்ந்த பூ போல் என்னை அழைத்தன. அழைத்ததும் இல்லை, அழுத்தமும் இல்லை. ஒரு நிஜமான, தவிர்க்க முடியாத இழுவைப்பு. மெல்ல என் விரல்கள் அவளது விரல்களைத் தேடின. ஒவ்வொரு தொடுதலிலும் ஒரு கவிதை பிறந்தது.
ஒவ்வொரு சுவாசத்திலும் ஒரு புதிர் பூத்தது. அண்ணியின் இதழ்கள் அவை சொல்ல விரும்பியது வார்த்தைகளால் இல்லை, மெதுவான ஓசையால், ஒரு இதழின் அதிர்வால் மட்டும். ரவி, அவள் மெளனத்தில் என்னை கூப்பிட்டாள். வார்த்தைகளால் இல்லை, மனதின் ஓசையால். அந்த அழகான நொடியில் மழை வாசலில் விழுந்தது. நம்முடைய உள்ளங்களில் வசந்தம் பூத்தது. அவள் மேலாடையை ஓரமாக இழுத்து கைகளை என்னிடம் விரித்தாள். அதிலிருந்தது ஒரு விடுதலை, ஒரு நம்பிக்கை. அவளது தோள்கள் மெல்ல விழுந்தன. நான் அந்த மென்மையை என் விரல்களால் வரைந்தேன். அவளது தேகத்தில் 20 வயதின் பருவத் தவிப்பு இருந்தது. அவளது இதயத்தில் வசந்தத்தின் கனிந்த அழகு. அண்ணியின் நெற்றி மீது ஒரு யூமா வைத்தேன். அவளது மூச்சு என் மேல் சாய்ந்தது. மெல்ல அவள் உடல் எனது அன்பில் உருகியது. மழை வெளியே உதிர்ந்து கொண்டிருந்தது. அறைக்குள் ஒரு ஒளி மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அந்த ஒளி நம் இருவரின் உயிரிலும் நுழைந்தது. மனம் மனத்தோடு உருகியது. சாய்ந்த ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிதான தொடக்கமாக இருந்து வந்தது. அண்ணி சொன்னாள், இந்த நேரம், இந்த உணர்வு எப்போதும் என் மனதின் ஓரமாக இருக்கட்டும். அந்த வார்த்தைகள் என் உள்ளத்தில் அழியாத இடம் பிடித்தன. அந்த இரவு பூவிதழ்களால் தொட்டிருக்கும் காற்று போல மெல்லிய புனிதமான காதல் ஒரு வாசனை போல நம்முள் பாய்ந்தது. அது ஆசையில்லை, அது வசந்தம். காலையின் மிதமான வெளிச்சம் அறையில் படர்ந்து வந்து உட்கார்ந்தது. மழை நின்றுவிட்டது. வாசலில் இன்னும் சில துளிகள் மரங்களின் இலைகளில் ஊறியிருந்தன. அண்ணி மெதுவாக விழித்தாள். அவளது முகத்தில் ஓர் அமைதியும் சிறு சிரிப்பும் செழித்து இருந்தது. நான் பக்கத்திலிருந்தேன். என் கண்கள் அவளை மட்டுமே பார்த்தன. ஒரு சிறு நொடிக்கு நமது பார்வைகள் சந்தித்தன. பேசாமல் ஒரு மொழி பரிமாறிக்கொண்டோம். மௌனத்தில் சில வார்த்தைகள் உருமாறின. நாம் இப்போது ஒரு மறக்க முடியாத உறவின் பாகமாய் மாறிவிட்டோம். அண்ணி மெதுவாக என் கைப்பிடியை இறுக்கிப் பிடித்தாள். அவளது விரல்கள் என் விரல்களில் தங்கின. ஒரு சிறிய நடுக்கத்துடன், ஆனால் ஒரு நிலைத்த நம்பிக்கையுடன். அவள் மெதுவாக சொன்னாள், ரவி, நமக்குள் இன்று பிறந்த இதயம் வெளிக்கு பேச வேண்டியதில்லை. இது நம் இருவரின் மனதுக்குள்ளேயே ஒரு ரகசியமாக இருக்கட்டும். அவளது குரலில் ஓர் அன்பும் ஓர் அச்சமும் கலந்து இருந்தது. நான் சிரித்தேன். அவளை என் மார்பில் இறுகப் பிடித்தேன். மழை துளிகள் போல் நம் ஆசைகள் மெல்ல பூத்தன. ஆனால் அவை விரிந்து கொண்டு ஓர் நிலைத்த நிழலாய் நம்மை மூடியன.
அந்த விடியற்காலையில் நான் உணர்ந்தேன், அண்ணியின் இதயம் என் இதயத்தை தழுவிவிட்டது. அழகு என்றால் அது மட்டுமல்ல, உணர்ச்சி என்றால் அது மட்டுமல்ல, அது வாழ்வினோர் மூச்சு. விடிக்கட்டும் இரவாகவும் அழிக்க முடியாத நினைவாகவும் நம் இருவரின் உள்ளங்களில் பதிந்துவிட்டது. அண்ணி என்னை ஒரு முறை கடைசியாக பார்த்து மெதுவாக சிரித்தாள். அந்த சிரிப்பில் இருந்தது ஒரு நம்பிக்கை, ஒரு நிழல் வசந்தம், ஒரு நம்பிக்கையின் சுவாசம். வாசலில் மழைத்துளிகள் பொலிந்தன. வீட்டு வாசல் சுட்டெரிந்த சூரிய ஒளியில் புனைந்தது. மெல்ல அவள் ஒரு தேவதை போல அந்த அறையினின்றும் வெளியே சென்றாள். பின்னால் நம் இருவரின் மனங்களோ ஒரே தென்றலாய் ஒன்றின.